என்னை ஆதரித்து வாழ வைக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் அனைத்து கிரகங்களும் தொடர்ந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த கிரக இயக்கங்கள் அனைத்து ராசிகளையும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த நகர்வின் போது சில சமயங்களில் கிரகங்கள் மற்ற கிரகங்களோடு இணையுது. இப்படி கிரகங்கள் இணையும் போது அது சில ராசிக்காரங்களுக்கு நேர்மறையான பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்துது. தற்போது கிரகங்களுடைய இளவரசனான புதனும் கிரகங்களின் தளபதியுமான செவ்வாயும் ஒன்றாக இணைய போகுது. ஜோதிட சாஸ்திரத்துல புதனும் செவ்வாயும் எதிரெதிர் கிரகங்களா கருதப்படுது. இருந்தாலும் அவற்றினுடைய சேர்க்கை சில ராசிக்காரங்களுக்கு அனுகூலமான பலன்களை அளிக்க போகுது. அக்டோபர் 20, 2025, அதாவது தீபாவளி நாளில் இந்த இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்களும் விருச்சிக ராசியில இணைறாங்க. இதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலையும் பிரதிபலிச்சாலும் மூன்று ராசிக்காரர்கள் இதனால ஜாக்பாட் அடிக்க போறாங்க. அவங்க எந்தெந்த ராசிக்காரர்கள் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போதான் முதல் முறையாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசியில் அக்டோபர் 20ஆம் தேதி புதன் மற்றும் செவ்வாய் இணைவு ஏற்படுறதுனால விருச்சிக ராசிக்காரர்கள் பல்வேறு நன்மைகளை அடைய போகிறாங்க. அவங்களுடைய தன்னம்பிக்கை இப்போ பல மடங்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய முடிவெடுக்கும் திறன் சிறப்பாக மேம்படும். அவங்களோட யோசனைகள் அங்கீகாரம் பெற வாய்ப்பு இருக்கிறதுனால நிலுவையில் இருக்க பணிகளை முடிக்க இது சரியான நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரிகள் தங்களுடைய தொழிலை மிகவும் பெரிதாக வளர்த்து எடுக்கலாம். நிதி நிலைமை சீராக இருக்கும் மற்றும் செலவுகளை சீராக சமாளிக்க முடியும். பல்வேறு ஒப்பந்தங்கள் மற்றும் திட்டங்கள்ல இருந்து அவங்க அதிக லாபங்களை ஈற்ற வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் நிலையானதாக இருக்கும். இது சாதகமான பலன்களை தரும். அடுத்ததா கடகராசிக்காரர்கள். அக்டோபர் 20ஆம் தேதி புதன் செவ்வாய் இணைப்பு கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்காத நன்மைகளை அளிக்க போகுது. இந்த காலகட்டத்தில் அவங்க வழக்கத்தை விட எளிதா அதிக பணம் சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நிதி நிலையையும் சேமிப்பையும் அதிகரிக்கலாம். இது கூடவே சமூகத்துல அவங்களுடைய செல்வாக்கு மற்றும் கௌரவமும் அதிகரிக்கும். அவங்களுடைய பேச்சு மற்றும் வார்த்தைகள் சமூகத்துல மற்றவங்களால பாராட்டப்படும். வர்த்தகர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பலனடைகிற வாய்ப்புகள் இருக்கு. முதலீடுகளுக்கு இது சிறந்த நேரமா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்க கடனா கொடுத்த பணத்தை எளிதிலேயே திரும்ப பெறும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அவர்களுடைய சக்தி வாய்ந்த பேச்சு ஆற்றலால் அலுவலகத்தில் அவங்களுடைய அதிகாரத்தை உறுதி செய்யலாம். அடுத்ததான் சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் 20ஆம் தேதி நடக்க போகிற புதன் செவ்வாய் இணைவு மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இந்த கிரக இணைப்பு குடும்பத்துல நல்லிணக்கத்தை ஊக்குவிக்குது. அது மட்டும் இல்லாம வேலையில அவங்களுடைய முடிவெடுக்கும் திறன்களை வலுப்படுத்துது. இந்த காலகட்டத்தில் அவங்க திடீர் பண ஆதாயங்களை அனுபவிக்க கூடும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அவங்க தங்களுடைய இலக்குகளை அடையிறதுல வெற்றி பெறுவாங்க. இந்த நேரத்துல புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். அது மட்டும் இல்லாம அவங்க பணத்தை வெற்றிகரமா சேமிக்கவும் இந்த காலகட்டத்தில் முடியும். தொழில் வாழ்க்கையில இந்த கிரக இணைப்பால அவங்க பெரிய உயரத்தை அடையிற வாய்ப்புகளும் இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்று நிறைய ஜோதிடம் சார்ந்த பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.